ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, நீங்கள் நீரூற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி. தியான வசனம் தொடக்க நூல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது வசனம் இருபத்தி இரண்டு. யோசேப்பு கனிதரும் கொடி ஆவார். நீரூற்றருகில் மதில்மேல் படரும் கொடி போல் கனி தருவார். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வசனத்தில் குறிப்பிட்டுள்ளபடி ஆண்டவர் உங்களை கனிதரும் செடியாக படைத்துள்ளார். நீங்கள் அவ்வாறே இருக்கும்படி அவர் விரும்புகின்றார். மிகுந்த கனிகளை கொடுக்கும்படி இறைவன் உங்களை தெரிந்து கொண்டுள்ளார். அவர் உங்களை தமது ஜீவ தண்ணீரினால் நிரப்பி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக விளங்கும்படி செய்வார். கனிதரும் வாழ்க்கையை குறித்து சிந்திக்கும் போது மனதை உருக்கும் கதை ஒன்று என் நினைவுக்கு வந்தது. யுத்த களத்தில் காயம்பட்டு கிடந்தவர்கள் நடுவே போதகர் ஒருவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அதிகமாய் காயமுற்ற இளைஞன் ஒருவனை அங்கு அவர் கண்டார். நான் விவிலியத்திலிருந்து சில பகுதிகளை உனக்காக வாசிக்கட்டுமா என்று அவர் கேட்டார். அவனோ, ஐயா, எனக்கு தண்ணீர் வேண்டும், எனக்கு தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்டான். போதகர் உடனடியாக ஓடிச் சென்று அவனுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தார். அவன், என் தலையில் காயம் பட்டிருக்கின்றது, எனக்கு வலிக்கின்றது என்று சொன்னான். அது குளிர்காலமாக இருந்தாலும் ஒரு கணம் கூட யோசிக்காமல் தன் மேல் வஸ்திரத்தை கழற்றி அதை சுருட்டி தலையணை போல் அந்த இளைஞனின் தலையின் கீழ் வைத்தார். பின்னர் அந்த வாலிபன், எனக்கு அதிகமாக குளிர்கிறது என்று கூறினான். அந்த போதகர் தன் அங்கியை கழற்றி இளைஞனுக்கு போர்த்தி விட்டார். இவை அனைத்தும் நடந்த பிறகு அந்த வாலிபன், எல்லாவற்றையும் இன்னொருவருக்கு கொடுப்பது குறித்து வேதாகமத்தில் ஏதாவது பகுதி இருந்தால் வாசியுங்கள் என்று கூறினான். அதற்கு அந்த போதகர், இறைவனும் இவ்வாறே உனக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்து மனிதனாக இறங்கி வந்தார் என்று கூறினார். அந்த இளைஞன், அவர் எனக்கு வேண்டும் என்று கூறி ஜீவ தண்ணீராகிய இயேசுவை அத்தருணமே ஏற்றுக்கொண்டார். இந்த கதையில் வரும் போதகரைப் போன்றே நீங்களும் இன்றைக்கு கனிதரும் செடியாக மாறலாம். என் பிள்ளையே, நீ என்னை தெரிந்து கொள்ளவில்லை, ஆனால் நான் உன்னை தெரிந்து கொண்டேன். மிகுந்த கனிகளை கொடுக்கும்படி நான் உன்னை தெரிந்து கொண்டேன். வாழ்க்கையில் கனி கொடுக்கும்படி, ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ளும்படி நான் உன்னை நீரூற்றண்டையில் நாட்டி இருக்கின்றேன் என்று ஆண்டவர் நேரடியாகவே உங்களிடம் கூறுகின்றார்.
ஜீவ தண்ணீர் என்பது இயேசு கிறிஸ்துவையே குறிக்கின்றது. பிரியமானவர்களே, இயேசுவை உங்களுக்குள் நீங்கள் வைத்திருக்கும் பொழுது, அவரோடு நெருங்கி வாழும் பொழுது அவர் உங்களை அனுதினமும் தமது ஜீவ தண்ணீரால் நிரப்புவார். நீங்கள் கனி கொடுப்பீர்கள். உங்களை சுற்றிலும் இருக்கும் யாவரும் உங்கள் மூலமாய் ஜீவனை பெற்றுக் கொள்வார்கள் என்பதே சிறப்பான காரியமாகும். இது எவ்வளவு ஆசீர்வாதமாம்! ஆகவே ஜீவனை அருளுகின்ற இயேசுவிடம் உங்களை நிரப்புமாறு கேளுங்கள். அப்பொழுது நீங்கள் அவரது மகிமைக்காக மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, நீர் கொடுத்த அருமையான வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி. நான் நல்ல கனிகளை கொடுக்கும்படிக்கும் என்னை சுற்றிலும் இருப்பவர்களுக்கு ஜீவனை தரும்படிக்கும் இப்போதே என் மீது உம்முடைய கிருபையை வைக்கும்படி ஜெபிக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாக முற்றிலும் ஒப்படைக்கின்றேன். நான் உம்மோடு நெருங்கி ஜீவிக்க உதவும். என்னை உம்முடைய ஜீவ தண்ணீரால் நிரப்பும். உம்முடைய நாமத்திற்கு மகிமை கொண்டு வருகிறதும் அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக விளங்குவதுமான நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல நான் விளங்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் செழிப்பான நாளாய் அமைவதாக. Praise the Lord.